உலகத்தில் உள்ள மிகவும் அதிக செலவுள்ள முதன்மையான 5 நகரங்கள். உலகத்தில் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை செலவீனம் வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் உலகளாவிய சில நகரங்கள் சந்தித்து வரும் விலை பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் இது ஒன்றுமே இல்லை. உலகத்தில் அதிக செலவுள்ள முதன்மையான 5 நகரங்கள் அடங்கிய பட்டியல் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ஆராய்ச்சி ஏஜென்சிகள் வெளியிட்டுள்ள பல்வேறு பட்டியல்கள் உள்ளது. அவை அனைத்தும் ஓரளவிற்கு ஒத்துப்போகும் வகையில்தான் உள்ளது. இருப்பினும் எக்கனாமிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் வெளியிட்டுள்ள ஒரு பட்டியலில் மிக துல்லியமாக இருப்பதாக கருதி அதை பற்றிதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம்.
tamilvoice.com.
Zurich, Switzerland. சுவிட்சர்லாந்தில் உள்ள மிகப்பெரிய நகரமான ஜூரிச் உயரிய வாழ்க்கை தரத்தை கொண்டுள்ளது. மேலும் உலகத்தில் அதிக செலவுள்ள நகரங்களில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. இந்த நகரத்தில் பாருக்கு சென்றால் ஒரு பீருக்கு $10 கொடுக்க வேண்டியிருக்கும். அதேபோல் ஒரு சினிமா படம் டிக்கெட்டிற்கு $20 கொடுக்க வேண்டியிருக்கும். உலகத்தில் உள்ள பணக்கார நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்று என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் மிகவும் செலவுள்ள நாடும் கூட. அதனால் இந்த நாடு அல்லது அங்குள்ள இந்த நகரத்திற்கு சுற்றுலா செல்ல நீங்கள் திட்டமிட்டிருந்தால் அது சிக்கனமான பயணமாக இருக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். Tokyo, Japan. ஜப்பானில் உள்ள டோக்கியோ நகரத்தை உலகத்தில் உள்ள மிக செலவுள்ள நகரமாக பல வருடங்களாக கருதி வந்தாலும் இப்போது அது இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த அழகிய நகரில் ஒரு டஜன் முட்டையின் விலை கிட்டத்தட்ட $7, ஒரு can soda கிட்டத்தட்ட $2 ஆகும். இந்த நகரத்தில் வாழ்க்கை செலவினம் மற்றும் வாழ்க்கை தரம் நம்ப முடியாத அளவில் அதிகமாகும். Geneva, Switzerland. சுவிட்சர்லாந்தில் உள்ள புகழ்பெற்ற இரண்டாவது நகரமாக ஜெனீவா விளங்குகிறது. உலகத்தில் அதிக செலவுள்ள நகரங்களில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அருங்காட்சியகங்கள், கட்டிடக்கலைகள், பாரம்பரியம் மற்றும் சடங்குகளுக்கு பெயர் பெற்றதாகும் இந்த நகரம். அதனால்தான் ஐரோப்பாவில் உள்ள இந்த சுற்றுலா தலம் பலருடைய விருப்பத்தக்க இடமாக உள்ளது. ஜெனீவாவில் மலிவான உணவையோ அல்லது தங்கும் விடுதியையோ கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டம். இதை பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான தகவல், உலகத்தில் வாழ்வதற்கு சிறந்த இடமாக கருதப்படும் நகரங்களில் இது 8வது இடத்தை பிடித்துள்ளது.
tamilvoice.com.
Nagoya, Japan.
நகோயா என்பது ஜப்பானில் மிக அதிக செலவுள்ள இரண்டாவது நகரமாகும். உலகத்தில் மிக அதிக செலவுள்ள நகரங்களில் இது நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த நகரம் சென்ட்ரல் ஹான்சு மீதுள்ள பசிபிக் கடற்கரையில் அமைந்துள்ள நகரம். உற்பத்தி மையமாக விளங்குகிறது. ஜப்பானில் உற்பத்தியாகும் வாகனங்களில் கிட்டத்தட்ட 50% இங்கேதான் உற்பத்தியாகிறது. நகோயாவில் ஒரு கேன் சோடாவின் விலை $1.50 ஆகும். பாரில் வாங்கும் பீரின் விலை $11 ஆகும்.
tamilvoice.com.
Oslo, Norway. உலகத்தில் மிக அதிக செலவுள்ள நகரங்களில் முதல் 5 இடத்தில் ஒஸ்லோ நகரம் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக இடம் பெற்றுள்ளது. நார்வேயின் தலைநகரமான இது ஐரோப்பிய நகரங்களில் அதிக செலவுள்ள இரண்டாவது நகரமாகும். உலகத்தில் மிக அதிக செலவுள்ள நகரங்களில் இது 5வது இடத்தை பிடித்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு மிகவும் பாதுகாப்பான நகரமாக இது கருதப்படுகிறது. அருமையான ஒஸ்லோ நகரத்தில் ஒரு திரைப்படத்தின் டிக்கெட்டிற்கு நீங்கள் $18 கொடுக்க வேண்டி வரும். வாழ்வதற்கு செலவுள்ள நகரமாக இருந்தாலும் கூட அங்கே உள்ளவர்கள் அனைவரும் பணக்காரர்கள் இல்லை. சராசரி ஊதியங்கள் மற்றும் வாங்கும் திறன் என வரும்போது இந்த நகரம் 4வது இடத்தையே பிடித்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.